ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ரொம்ப முக்கியமான சில தமிழ் வாக்கியங்களை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். அதையெல்லாம் ஹிந்தியில் எப்படி சொல்லணும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் வாக்கியம் பாருங்க, அவனை திட்டாதே. அதாவது நாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரு கூடயாவது சண்டை போட்டுட்டோன்னா அவங்கள திட்டிக்கிட்டே இருப்போம். அப்போ நாம் பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, அவனை திட்டாத, அவனை திட்டாத அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா உசே டாட்டோ மத், உசே டாட்டோ மத். இதில் உசே, உசே அப்படின்னா அவனை அப்படின்னு அர்த்தம். டாட்டோ மத், டாட்டோ மத் அப்படின்னா திட்டாதே, டாட்டோனா திட்டு அப்படின்னு அர்த்தம். அப்போ அவனை திட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லுவீங்க? உசே டாட்டோ அப்படின்னா அவனை திட்டுன்னு அர்த்தம். அவனை திட்டாதேனா உசே டாட்டோ மத், அவ்வளோதான். அடுத்த வாக்கியம் என்னன்னு பாருங்க, உன்னை நம்ப மாட்டேன். நமக்கு யாராவது நம்பிக்கை துரோகம் பண்ணியிருப்பாங்க, திரும்பவும் அவங்க நம்மக்கிட்ட வந்து ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ நாம் அவங்கக்கிட்ட சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, உன்னை நம்ப மாட்டேன் அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா தும்பர் விஸ்வாஸ் நஹி கருங்கா, தும்பர் விஸ்வாஸ் நஹி கருங்கா அப்படின்னு சொல்லணும். உன்னை, உன்னை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தும்பர், தும்பர் அப்படின்னு சொல்லலாம். நம்ப மாட்டேன் அப்படின்னா விஸ்வாஸ் நஹி கருங்கா அப்படின்னு அர்த்தம். விஸ்வாஸ்னா நம்பிக்கை, நம்பிக்கைக்கு விஸ்வாஸ்னையும் சொல்லலாம், பரோசா அப்படின்னையும் சொல்லலாம். அப்போது தும்பர் பரோசா நஹி கருங்கா அப்படின்னு கூட உன்னை நம்ப மாட்டேனுக்கு சொல்லலாம். அடுத்த வாக்கியம் பாருங்க, ஆத்திரப்படாதே. ஆத்திரப்படாதே அதாவது ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்லாம் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே தான் இங்கேயும். அதாவது கோவப்படுறது, ரொம்ப அதீத கோவப்படுறதுக்கு தான் ஆத்திரம்னு சொல்லுவோம். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா குரோதித் மத் ஹோனா, குரோதித் மத் ஹோனா. குரோதித் அப்படின்னா ஆத்திரம், ஆத்திரப்படாதேன்னு சொல்லணும்னா குரோதித் மத் ஹோனா. நெக்ஸ்ட் வாக்கியம் பாருங்க, இறங்கி வா. அதாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மாடிக்கு மேலே நிற்பாங்க அல்லது மரத்துக்கு மேலே ஏறி இருந்தாங்கன்னா அவங்கள நாம் கீழே இருந்து சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, இறங்கி வா, கீழே இறங்கி வா அப்படின்லாம். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா உத்தர்கர் ஆவ், உத்தர்கர் ஆவ். உத்ரோ, உத்ரோ அப்படின்னா இறங்குன்னு அர்த்தம். உத்தர்கர் ஆவோ அப்படின்னா இறங்கி வா. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க, தொட்டு பேசாதே. அதாவது நம்ம கூட யாராவது பேசும்போது நம்மளை தொட்டு தொட்டு பேசுவாங்க, பார்த்துருக்கீங்களா? நம்ம கையை தொட்டு தொட்டு பேசுவாங்க. அவங்கக்கிட்ட நாம் தொட்டு பேசாதே அப்படின்னு சொல்லணும்னா சூக்கர் பாத் நாக்கரோ, சூக்கர் பாத் நாக்கரோ அப்படின்னு சொல்லலாம். சூக்கர் அப்படின்னா தொட்டு அப்படின்னு சொல்லணும். பாத் நாக்கரோ அப்படின்னா பேசாதே, அல்லது பாத் மத்கரோ அப்படின்னும் சொல்லலாம். ஸோ தொட்டு பேசாதே அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும் தெரியுமா? சூக்கர் பாத் நாக்கரோ அல்லது சூக்கர் பாத் மத்கரோ ரெண்டுமே சொல்லலாம். நெக்ஸ்ட் வாக்கியம் உடைத்து விடு. அதாவது நாம் வெளியே எங்கேயாவது போகும்போது வீடை லாக் பண்ணிட்டு போவோம் பார்த்துருக்கீங்களா? திரும்ப வரும்போது மேபி சாவியை தொலைச்சிட்டோன்னா நம்ம அம்மா நம்மக்கிட்ட சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அதை உடைத்து விடு, அந்த பூட்டை உடைச்சிடு அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவாங்கன்னா இசே தோடுதோ, இசே தோடுதோ அப்படின்னு சொல்லுவாங்க. இசே அப்படின்னா அதை அப்படின்னு அர்த்தம். உடைத்து விடு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் தோடுதோ. ஸோ பூட்டை உடைச்சிரு அப்படின்னு சொல்கிறதுக்கு எப்படி சொல்லுவாங்க? இசே தோடுதோ. அடுத்த வாக்கியம் ரொம்பவே முக்கியமான வாக்கியம். அதாவது கடன் வாங்காதே. கடன் வாங்காதே. நம்ம ரொம்ப பேர் வாழ்க்கையில் கஷ்டப்படுறதே கடன் வாங்குறதுனால தான். அந்த கடன் வாங்காதே அப்படின்னு நம்ம யாருக்காவது அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? உதார் மத்லோ, உதார் மத் லோ. உதார் அப்படின்னா கடன், வாங்காதே அதாவது அவங்கள்ட்ட இருந்து கடன் வாங்காதே அப்படின்னு சொல்கிறதுக்கு மத்லோ. ஸோ கடன் வாங்காதே அப்படின்னு நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ஃபேமிலிக்கோ சொல்லணும் அப்படின்னா உதார் மத்லோ அப்படின்னு சொல்லணும். அடுத்த வாக்கியம் பாதுகாப்பாக இரு. அதாவது அம்மா அப்பா எங்கேயாவது வெளியே போகும்போது நம்ம வீட்டில் தனியாக இருந்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட சொல்லிட்டு போவாங்க பார்த்துருக்கீங்களா? பாதுகாப்பாக இரு, அதாவது சேஃபாக இரு அப்படின்லாம். அதுக்கு ஹிந்தியில் அவங்க எப்படி சொல்லணும்னா சுரக்ஷித் ரகோ, சுரக்ஷித் ரகோ அப்படின்னு சொல்லணும். பாதுகாப்பு, பாதுகாப்புக்கு ஹிந்தியில் சுரக்ஷித், ரகோ அப்படின்னா இரு அப்படின்னு அர்த்தம். ஸோ பாதுகாப்பாக இரு அப்படின்னு அவங்க நம்மக்கிட்ட சொல்லிட்டு போகிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லிட்டு போகணும்? சுரக்ஷித் ரகோ. அவ்வளோதான். அடுத்த வாக்கியம் பாருங்க, பணம் கொடு. அதாவது நம்ம வீடுகளுக்கு தாத்தா பாட்டி வந்திருந்தாங்கன்னா நாம் அவங்கக்கிட்ட போயிட்டு பணம் கொடு, காசு கொடு, முட்டாய் வாங்குறதுக்கெலாம் அப்படின்லாம் கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அந்த பணம் கொடு அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் பைசா தேதோ, பைசே தேதோ அப்படின்னு கேட்கணும். பணத்துக்கு ஹிந்தியில் பைசே அப்படியும் சொல்லலாம், ருப்பியா அப்படியும் சொல்லலாம். கொடுன்னு சொல்கிறதுக்கு தேதோ. ஸோ நாம் இனிமே பணம் கொடு அப்படின்னு நம்ம தாத்தா பாட்டிக்கிட்ட கேட்கணும்னா பைசே தேதோ அல்லது ருப்பியா தேதோ அப்படின்னு ஹிந்தியில் கேளுங்க, அவங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க.
நெக்ஸ்ட் சென்டென்ஸ், விலை என்ன? அதாவது நாம் கடைக்கு எங்கேயாவது போயிட்டு ஏதாவது ஜாமானம் வாங்கணும்னா அவங்கக்கிட்ட என்ன விலை, விலை என்ன அப்படின்லாம் கேட்போம் பார்த்துருக்கீங்களா? அந்த விலை என்ன அப்படின்னு கடைக்காரங்க கிட்ட கேட்குறதுக்கு ஹிந்தியில் கிமத் கியா ஹே, கிமத் கியா ஹே அப்படின்னு கேட்கணும். இதில் கீமத், கீமத் அப்படின்னா விலை அப்படின்னு அர்த்தம். கியா ஹே அப்படின்னா என்ன. ஸோ விலை என்ன அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்குறதுக்கு பதிலாக கீமத் கியா ஹே அப்படின்னு ஹிந்திக்கார கடைக்காரங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாம் போடுற இந்த வீடியோனால உங்களுக்கு ஹிந்தி படிக்கிறதுல ஏதாவது முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக வந்து சேரும். அடுத்த வாக்கியம் பாருங்க, அதிகமாக உள்ளது. அதாவது நம்ம கையில் ஏதாவது ஒரு திங்ஸு எக்ஸஸாக இருக்குது அப்படின்னா நாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, அதிகமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஜாதா ஹே, ஜாதா ஹே அப்படின்னு சொல்லணும். ஜாதா, ஜாதா அப்படின்னா அதிகம் அப்படின்னு அர்த்தம். உள்ளதுன்னு சொல்கிறதுக்கு ஹே அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதிகமாக இருக்குது, என்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையாவது சொல்லணும்னா மேரே பாஸ் ஜாதா ஹே அப்படின்னு சொல்லுங்கள். நண்பர்களே, அடுத்ததாக உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க போகிறேன். அந்த கொஸ்டின் என்னன்னு பாருங்க. அதிக விலை, அதிக விலை, இதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு நீங்கள் தான் கமெண்டில் ஆன்சர் பண்ண போகிறீங்க. இதுக்கு நான் உங்களுக்கு க்ளூ கொடுக்குறேன். அதிக அப்படிங்கிறதுக்கு என்னன்னு நம்ம லாஸ்ட் சென்டென்ஸில் பார்த்தோம். விலை, விலைக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு விலை என்ன அந்த சென்டென்ஸில் பார்த்துருக்குறோம். ஸோ இனிமே நீங்களே கண்டுபிடிங்க, அதிக விலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் கடைக்காரங்க கிட்ட எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு. அடுத்த வாக்கியம், பொருட்கள் வாங்கு. அதாவது கடையில் போயிட்டு ஏதாவது பொருட்களை வாங்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? அதாவது விலைக்கு வாங்குறது. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா சாமான் கரிதோ, சாமான் கரிதோ. சாமான் அப்படின்னா பொருட்கள், அதாவது ஏதாவது பொருட்கள் அப்படின்னு அர்த்தம். கரிதோ அப்படின்னா வாங்குறது, அதாவது விலைக்கு வாங்குறது, ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு கரிதோ. சும்மா நார்மலாக வாங்கு எடு அப்படின்னு சொல்கிறதுக்கு லேலோ அப்படின்னு சொல்லலாம். ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு கரிதோ அப்படின்னு சொல்லணும். ஸோ பொருட்கள் வாங்கு அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையாவது சொல்லணும் அப்படின்னா சாமான் கரிதோ அப்படின்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், விலை உயர்ந்த பொருள். அதாவது நாம் ஏதாவது ஒரு பொருள் வாங்க போகும்போது அது ரொம்ப அதிக விலையாக இருக்கும். அப்போ நம்ம சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, விலை உயர்ந்த பொருள், அதாவது ரொம்ப காஸ்ட்லியான பொருள் அப்படின்லாம் சொல்லுவோம்ல. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மேங்கா சாமான், மேங்கா சாமான் அப்படின்னு சொல்லணும். மேங்கா, மேங்கா அப்படின்னா ரொம்ப விலை உயர்ந்த, விலை உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். சாமான் அப்படின்னா பொருட்கள் அப்படின்னு நம்ம லாஸ்ட் சென்டென்ஸ்லேயும் பார்த்தோம். ஸோ இனிமேல் ரொம்ப காஸ்ட்லியான பொருள் அல்லது ரொம்ப காஸ்ட்லி திங்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? மேங்கா சாமான் அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த வாக்கியம் என்னன்னு பாருங்க. கையை ஒழுங்காக கழுவு. கையை ஒழுங்காக கழுவு. அதாவது சின்ன குழந்தைங்கெல்லாம் கையை கழுவும் போது சரியாக கழுவ மாட்டாங்க. நாம் அவங்கக்கிட்ட சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, கையை ஒழுங்காக கழுவு அப்படின்லாம். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா ஹாத் டீக் சே தோலோ, ஹாத் டீக் சே தோலோ அப்படின்னு சொல்லணும். ஹாத், ஹாத் அப்படின்னா கை அப்படின்னு அர்த்தம். ஒழுங்காக அல்லது சரியாக அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் டீக் சே தோலோ அப்படின்னா கழுவு அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம குழந்தைங்க கிட்ட கையை ஒழுங்காக கழுவு அப்படின்னு சொல்லணும்னா ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? ஹாத் டீக் சே தோலோ அப்படின்னு சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ அல்லது புதுசாக ஏதாவது வாக்கியமோ அல்லது வார்த்தையோ உங்களுக்கு தெரியணும் அப்படின்னாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதற்கான ரிப்ளையை எவ்வளோ சீக்கிரம் என்னால் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்காக கொடுக்குறேன். அடுத்த வாக்கியம் என்னென்னா என்னிடம் இல்லை. அதாவது யாராவது நம்மக்கிட்ட இது இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போது நாம் அவங்கக்கிட்ட சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, என்கிட்ட இல்லை, என்னிடம் இல்லை அப்படின்னு. அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னா மேரே பாஸ் நகி ஹே, மேரே பாஸ் நகி ஹே அப்படின்னு சொல்லிடுங்க. என்னிடம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் மேரே பாஸ், இல்லைன்னு சொல்கிறதுக்கு நகி. ஸோ என்னிடம் இல்லை அப்படின்னு நம்ம யாருக்கிட்டையாவது சொல்லணும் அப்படின்னா மேரே பாஸ் நகி ஹே அப்படின்னு சொல்லி முடிச்சிடுங்க. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், எதுவும் வேண்டாம். எதுவும் வேண்டாம். அதாவது நாம் கோபத்தில் இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்மக்கிட்ட ஏதாவது வந்து கேட்டே இருப்பாங்க, இது சாப்பிட்றியா அது சாப்பிட்றியா அப்படின்லாம் நம்மளை சால்வ் பண்ணுறதுக்காக. அப்போது நாம் அவங்கக்கிட்ட சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, ஒன்றும் வேண்டாம், எதுவும் வேண்டாம் அப்படின்னு கோபத்தில். அதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா குச் பி நகி சாகியே, குச் பி நகி சாகியே அப்படின்னு சொல்லணும். எதுவும் எதுவும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் குச் பி, குச் பி வேண்டாம் அப்படின்னு சொல்லணும்னா நகி சாகியே. ஸோ எதுவும் வேண்டாம் அப்படின்னு நாம் அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்கு எப்படி சொல்லுவீங்க? குச் பி நகி சாகியே.
நண்பர்களே, அடுத்ததாகவும் உங்களுக்கு ஒரு கொஸ்டின். இந்த கொஸ்டின் எதுக்கு கேட்குறேன் அப்படின்னா, நீங்களாவே ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இன்னும் உங்களோட ஹிந்தி நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோவிலிருந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். கொஸ்டின் என்னென்னு பாருங்கள். என்னிடம் எதுவும் இல்லை. என்னிடம் எதுவும் இல்லை. லாஸ்ட் 2 சென்டென்ஸை கவனமாக கவனிச்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வாக்கியம், அதாவது இந்த கொஸ்டினுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். ஷூ போடு. அதாவது நம்ம வெளியே எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகும்போது நம்ம வீட்டில் உள்ளவங்க செருப்பு ஏதாவது போட்டு வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நாம் ஷூ போடு நல்லாயிருக்கும் அப்படின்லாம் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா? அந்த ஷூ போடு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் ஜூத்தா பேனோ, ஜூத்தா பேனோ அப்படின்னு சொல்லணும். ஷூ, ஷூக்கு ஹிந்தியில் ஜூத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. போடு அல்லது அணி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் பேனோ, பேனோ. ஷூ போடு அல்லது ஷூ அணிஞ்சிட்டு வா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லுவீங்க? ஜூத்தா பேனோ அப்படின்னு சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மாதிரியே ரொம்ப முக்கியமான தமிழ் வாக்கியங்களுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் ரைட் டாப் கார்னர் ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டைம் இருந்தால் அந்த வீடியோவுமே பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவோட கடைசி வாக்கியம் சீருடை எங்கே, அதாவது யூனிஃபார்ம் எங்கே. நம்ம ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம சில நாள் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போயிடுவோம். அப்போ டீச்சர்ஸ்லாம் கேட்பாங்க பார்த்துருக்கீங்களா, யூனிஃபார்ம் எங்கே அப்படின்னு. அதுக்கு நாம் அவங்களே அசர்ற மாதிரி ஒரு பதில் சொல்லுவோம் பார்த்துருக்கீங்களா, யூனிஃபார்ம் துவைச்சி போட்டேன் காயலை அப்படின்னு. அந்த யூனிஃபார்ம் எங்கே அப்படின்னு அவங்க நம்மக்கிட்ட கேட்குறதுக்கு ஹிந்தியில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா வர்தி கஹா ஹ, வர்தி கஹா ஹ அப்படின்னு கேட்பாங்க. வர்தி, வர்தி அப்படின்னா சீருடை, அதாவது யூனிஃபார்ம் அப்படின்னு அர்த்தம். கஹா ஹ, கஹா ஹ அப்படின்னா எங்கே அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ யூனிஃபார்ம் எங்கே அப்படின்னு ஸ்கூலில் நம்ம டீச்சர்ஸ் நம்மகிட்ட கேட்கணுன்னா வர்தி கஹா ஹ அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் ஒரு அழகான வீடியோவோட உங்களை எல்லாம் திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.